என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்து நிற்கின்ற, நான் உனக்கென கொண்டு வந்து தர நினைக்கின்ற இந்த எலுமிச்சை கனியை நீ ஒரு முறை தொடுவாயா? தொட்டதனால் தானே என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்னுடைய வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள். இந்த எலுமிச்சை கனியை இன்று இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த அதிர்ஷ்ட நாளில் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எல்லா நேரத்தையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பன் உன்னோடு நிற்கும் இந்த நேரங்கள், இந்த கருப்பன் உன்னை தொடரும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எல்லாவற்றிலும் உடனிருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை நமக்கு உருவாக்கி தருகிறதே என்று சொல்லி பதற வேண்டாம். தெய்வமே உன்னிடத்தில் எலுமிச்சை கனியை கொண்டு வந்து தொடச் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் இந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வம் உன் கருப்பன் உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை பதறாமல் நிற்க வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் எல்லாமும் மாறத்தான் வேண்டும். இந்த கருப்பனும் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கத்தான் வேண்டும். மனமுடைந்து விடாமல், மனம் பதறி விடாமல் உனக்காக நான் எல்லாமும் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரத்தை நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இனி உனக்கு நடக்கக்கூடியவை உன் கண் முன்னால் தெரிய வேண்டும். என் பிள்ளையே, சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளும் உனக்குள் பல எதிர்மறையான விஷயங்களையும் உன்னுடைய வீட்டில் பல எதிர்மறையான சக்திகளையும் உழவ விட்டு விட்டது. இது போன்ற விஷயங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது போலவே எல்லாமுமே உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கின்றது. எத்தனையோ வேதனைகளும் இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டதே என்று நினைத்து நீ பதறிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நேரம்தான் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் ஒருவர் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நாம் நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை எப்பேற்பட்ட சோதனைகளும் வந்துவிடாமல் நாம் காத்து நிற்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வந்துவிடாமல் நாம் தான் இதனை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும்.
எப்பொழுதுமே தெய்வத்தின் துணை கொண்டு தன் வாழ்க்கையை வழிநடத்த நினைத்த என் பிள்ளை, நிச்சயமாக இன்று இந்த கருப்பன் தருகின்ற எலுமிச்சை கனி உன் வாழ்க்கையில் எதை நடத்துகிறது என்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் தனக்குள் ஈர்க்கக்கூடிய ஒரு பழம் அதுதான் எலுமிச்சை பழம். எதிர்மறையான விஷயங்கள் உன்னை சுற்றி இருந்திருந்தாலும், எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் இருந்திருந்தாலும், இவை எல்லாவற்றையும் போக்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய உன்னதமான பழம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. அவ்வளவு எளிதில் சட்டென்று யார் கைகளுக்கும் இது கிடைத்து விடாது. சட்டென்று யார் வாழ்க்கையிலும் இது உண்மைகளை சொல்லிவிடாது. அதற்கும் தெய்வத்தின் அருள் வேண்டும். தெய்வம் முன்னின்று அதை உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும். தெய்வத்தின் அன்பு கொண்டு நீ இதையெல்லாம் உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி பதறிக்கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கை சரியாகவே நடத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் இந்த நேரங்கள் உனக்கான விஷயங்களை உருவாக்கி தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனுக்கு ஒன்று மட்டுமே உறுதியாக தெரிந்த விஷயம், தன் பிள்ளை, அதாவது ஒரு தகப்பனாக நான் என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை காண விரும்புகின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை நான் காண ஆசைப்படுகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல், எந்த கஷ்டத்திலும் எதையுமே இல்லை என்று மறுத்து விடாமல், எப்பொழுதும் எந்த ஒரு உதவியையும் மற்றவர்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கின்ற என் பிள்ளை அல்லவா? நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் ஆச்சரியங்களும் ஒரு நாள் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் முடிய வேண்டும் என்பதுதான் கருப்பனின் ஆசையும் கூட. உன்னை சூழ்ந்து வருகின்ற பல வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு விலக முதலில் இந்த எலுமிச்சை கனியை நீ தொட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, பொதுவாக சில சமயங்களை நீ நோக்கி இருக்கிறாயா? கண் திருஷ்டி விலக ஓரிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் வெளியேற அந்த இடத்தில் எலுமிச்சை கனியை எல்லோரும் பயன்படுத்துவார்கள். அந்த இடத்தில் எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தி அங்கிருக்கின்ற தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் அங்கிருந்து விலகும்படி பல விஷயங்களை செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் உன் கருப்பனும் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்கின்றேன்.
ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக உன்னை நான் புரிந்து கொள்ளச் செல்கின்றேன். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நீ இருக்கும் பொழுது உனக்கானதை நீ எப்பொழுதும் சரியாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. இப்பொழுதே ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னை இந்த வாழ்க்கை மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனிருந்து உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் இருந்து உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதை எதையும் தாண்டி எதை எதையும் கடந்து இனிமேல் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்களை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே மறதி என்ற ஒன்று எதற்கு தேவையோ அதற்குத்தான் இருக்க வேண்டும். தேவையான விஷயங்களை தேவையற்ற விஷயங்கள் என்று நாம் பிரித்தறியும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி விடுவது நல்லதுதான். ஆனாலும் அவை எல்லாமும் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இவையெல்லாமும் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் உன்னை தொடர்ந்து வரும் விஷயங்களை நீ சற்று தெளிவோடு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனமுடையாமல் வாழ்க்கையில் எதையும் நினைத்து கலங்காமல் இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு எல்லாவற்றையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட்டாலே அது போதும். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அந்த வாய்ப்புகளை அதன் பிறகு இவர்கள் சரியாகவே பயன்படுத்தி கொள்வார்கள். எல்லாவற்றையும் தெளிவாகவே எதிர்கொண்டு வருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை, சட்டென்று நாம் எல்லாவற்றையும் ஒரு நாள் இழந்து விட்டோம் என்று வைத்துக்கொள். அந்த நொடியில் நம்மை தேடி வருகின்ற உண்மையான உறவுகள் யார், நம்மை விட்டு விலகிச் செல்கின்ற போலியான உறவுகள் யார் என்பதனை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். இருக்கும் பொழுது நம்மை தேடி வருவதும் இல்லை என்றவுடன் நம்மை விட்டு விலகிச் செல்வதும் இவர்களினுடைய இயல்பான குணமாக மாறிவிட்டது.
இனிமேல் இவர்களை மாற்ற முடியாது. அதே நேரம் இவர்களை நீ தேடி தேடிச் சென்று எந்த அன்பையும் பெற்றுவிடவும் நினைக்காதே. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த அன்பு போலியான அன்பாகத்தான் இருக்கும். அது நடிக்கின்ற ஒரு அன்பாகத்தான் இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் உனக்கு கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை சந்தோஷப்படுத்த எண்ணாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனம் எப்பொழுதும் உடைந்து தவிக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோமோ என்று சொல்லி உன்னை நீயே குழப்பத்திற்குள் ஆளாக்கி கொண்டிருக்காமல் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் தெளிவாக நின்று உன் வாழ்க்கையை உனக்கென மாற்றுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். முதல் உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையும் நிச்சயமான அன்பையும் நிச்சயமான சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ என்னவெல்லாம் எதிர்பார்த்து நின்றாலும், எதையெல்லாம் யோசித்து இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியும் என்று நீ நம்பினாலும் அவை அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைப்பதை நீ எந்த இடத்திலும் புரிந்து கொள்வாய். நான் உன்னை தொடரும் இந்த காலகட்டங்கள் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள், வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உனக்கான மகிழ்ச்சியை பெறத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் என்ற தெய்வம் உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறைகளை ஒழிக்கவும், உன் வீட்டை சுற்றி வருகின்ற தீமையான விஷயங்களை அடித்து விரட்டவும் எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்றேன். நீயும் அதை தொட்டாய். தொட்டதோடு நிறுத்தி விடாமல் ஒரு எலுமிச்சை பழத்தை உன் வீட்டில் நிச்சயமாக தெய்வத்தின் முன்னால் கொண்டு வந்து சேர்த்துவிடு. என் பிள்ளையே, எல்லாமுமே ஏதாவது ஒன்றை நமக்கு உணர்த்திவிடும் பொழுது அந்த இடத்தில் நின்று நாம் விரும்பியதை நிச்சயமாக நாம் பெறத்தான் போகிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல குழப்பங்கள் இருக்கலாம், பல சோதனைகள் இருக்கலாம், பல சூழ்நிலைகள் உன்னை வாட்டி வதைக்கலாம். எல்லாமும் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ அத்தனை விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக உனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றிக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா நேரங்களும் உனக்கு மிகுதியான ஆச்சரியங்களையும் மிகுதியான அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் நீ எதையுமே கண்டு பதறாமல் உன் கருப்பனின் அருளாசிகளோடு உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்து கொண்டு வா. அப்பன் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் போல இதுதான் என்று நாம் ஒரு விஷயத்திற்கு செல்லும் பொழுதோ, இதுதான் என்று நாம் ஒரு விஷயத்தை கண்டுகொள்ளாமல் இருந்து விடுவதோ, நாளை நிச்சயமாக நீ அதனை செய்யத் தொடங்கும் பொழுது யாருக்கும் உன்னை அடையாளம் கண்டுவிடுவது கிடையாது. எதை என்ன செய்கிறோமோ அதை அப்பொழுதே அந்த இடத்திலேயே நீ செய்துவிட வேண்டும். எதை செய்ய உறுதி ஏற்கிறாயோ அதை அப்பொழுதே செய்ய வேண்டும். காலம் தாழ்த்த தாழ்த்த சுற்றி இருக்கின்ற தீமைகள் உன்னை நெருங்கும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் உன்னை அதிகமாக நெருங்கி உன்னை வாட்டி வதைக்கும். எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சோதனைகளை கொடுத்து விட்டதாக நீ வருத்தப்படலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு பதில் உண்டு. தெய்வத்தின் அன்பு உண்டு. அன்பு இருக்கும் வரை உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா கஷ்டங்களும் எல்லா சோதனைகளும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்த மாற்றத்தை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க நினைக்கிறேன். உன்னை ஒவ்வொரு நாளும் நான் நிச்சயமாக வழிநடத்த எண்ணுகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் வரையிலும் என் பிள்ளை நீ எதற்கும் பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது போன்ற ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான வெற்றியையும் எப்பொழுதுமே உன்னிடத்தில் நான் கொடுத்துவிட நினைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான நிலையை உருவாக்கிவிடும். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கையை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும். அதே நேரம் உன்னால் முடியும் என்ற சந்தோஷத்தையும் கொடுக்கும். இப்படி ஒவ்வொன்றும் நிலைகளுக்கு தகுந்தாற் போல சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என்னவென்றாலும் நாம் நினைத்தால் முடியும். நாம் நினைத்தால் அதை பெற முடியும். நாம் நினைத்தால் இந்த விஷயத்தில் நம் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். கருப்பன் இருக்கும் காலம் உனக்கு மாற்றத்தின் உச்சத்தை என்னவென்று நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றம் என்றால் என்ன? வாழ்க்கையின் புரிதல் என்றால் என்ன? இனி வரக்கூடிய நேரங்கள் என்றால் என்ன? இத்தனை நாளும் என் பிள்ளை இழந்தது என்ன? இனி பெறப்போவது என்ன என்று ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ உணரத் தொடங்குவாய். என் பிள்ளையை, தெய்வத்தை வணங்கும் பொழுது பொதுவாக எலுமிச்சை பழத்தை உன் வீட்டு பூஜை அறையில் நீ கொண்டு வந்து வைத்து வணங்கும் பொழுது அங்கிருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் அவை தனக்குள் எடுத்துக்கொள்ளும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பல உன் வாழ்க்கையில் இல்லாமல் போகும் என்பதனை நீ நிச்சயமாக மறக்கக்கூடாது. நாம் செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நாம் எதிர்கொள்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். எந்த இடத்தில் நாம் தடுமாறினோம், எந்த இடத்தில் நமக்குள் தடுமாற்றங்கள் வந்தது என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ நினைத்து எதை எதையோ கடந்து நாம் யோசிக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கான உண்மைகளை எப்பொழுதும் நமக்கென கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் இந்த காலம் இனி உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அத்தனை வெற்றிகளையும் உனக்கென இது சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நம் மனதிற்குள் எதிர்மறையான எண்ணங்கள் ஒரு முறை தோன்றிவிட்டது என்றால் மீண்டும் அது போன்ற சிந்தனைகள் வராமல் இருக்க நீதான் உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நீதான் உன்னை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இதையெல்லாமும் தாண்டியும் கடந்தும் இவை எல்லாவற்றையும் உணர்ந்தும் புரிந்தும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும் என்று நாம் நினைப்பதை விட மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய முயற்சியினால் மாறியது என்பதுதானே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி. உன்னுடைய எண்ணங்களினால் இவையெல்லாமும் மாறியிருக்கிறது. உன்னுடைய சிந்தனைகளினால் இவையெல்லாமும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்று நினைப்பதுதான் உனக்கு கிடைக்கின்ற வெற்றி என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரத்தை நான் மேலும் மேலும் உனக்கு அழகாக்கி கொடுக்க நினைக்கின்றேன். இந்த தருணத்தை இதைவிடவும் நான் மாற்றி உனக்கு அமைத்து கொடுக்க எண்ணுகின்றேன். இந்த சந்தோஷம் என்றுமே உன்னுடையதாக மாற முதலில் நீ முன்னே வர வேண்டும். இனி என்ன நடந்தாலும் அதில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்த வேண்டும்.
கருப்பன் இன்று உனக்கு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை ஒன்றுமில்லாமல் நான் ஆக்குவேன் என்ற உத்திரவாதத்தினை உனக்கு தருகின்றேன். இதிலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு புரிதலையும் கொண்டு உனக்கான நேரத்தை செதுக்கு. நமக்கு தெய்வம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த விஷயங்களிலிருந்து நீ ஒவ்வொன்றையும் கவனமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது. ஆனால் இவை எல்லாமும் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்குள் ஏற்படுத்திய எதிர்மறை சிந்தனைகளினால்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடக்கும் நன்மைகள் உன்னை நிச்சயமாக இனிமேல் மேன்மைப்படுத்தும். உனக்கு வரக்கூடிய எல்லாமும் இனி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு மகிழ்ச்சியை நான் தர எண்ணுகிறேன். இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களினால் உனக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற விஷயங்களை உனக்குள் இருந்து நான் நீக்கிவிட எண்ணுகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் சரியாகவே நடக்கட்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே மாறட்டும். இனி என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கை உனதாகட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.